அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் எட்டை பற்றி தான் சொல்கிறேன். இந்த எட்டு வாழ்க்கைக்கு எட்டாத உயரத்தை தரும். என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த எட்டு பயிற்சி தாங்க. நிறைய வந்து வாழ்க வளமுடனில் யோகா பயிற்சி தராங்க, வாழும் கலையில் யோகா பயிற்சி தராங்க. இன்றைக்கி நிறைய பேர் யோகா பயிற்சி தந்துருந்தாங்கிறாங்க. அந்த யோகாவை எத்தனை பேர் செய்கிறாங்கன்னு தெரில. ஏன்னா யோகம் இருந்தால் மட்டும்தான் யோகாவை செய்ய முடியும். பரவாயில்ல, அது செய்கிறாங்க செய்யலை, அந்த வாதத்துக்கு வரல. நான் இந்த எட்டுனுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு காலகட்டத்தில் சித்தர்கள் எட்டை பற்றி மகா தத்துவத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் அவரவர் உடம்பு எஞ்சான் உடம்பு. எட்டு ஜான் தான் இருக்கும். நீங்கள் அளந்தீங்க அப்படின்னா அந்த ஜானில் அளந்தீங்கன்னா எட்டு ஜான் தான் உடம்பு. அது எப்படியாப்பட்ட ஆளாக இருக்கட்டும். அப்போ எட்டுக்கு ரகசியம். ரஜினி சார் கூட பாட்டு பாட்டார. ஏன்னா துறவி வந்து ஒரு சரியான ஒரு பாட்டு சொல்லி வச்சார். எட்டு எட்டா மனித வாழ்க்கையை பிரிச்சிக்கோ, நீங்கள் எந்த ஏட்டில் இருக்கிறீங்கன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த எட்டு எட்டை பிரிக்கும் போது நம்ம உடம்பே அது வந்து வாசியாகட்டும் யோகமாகட்டும் எல்லாமே எட்டு ப்ராசஸாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த எட்டுக்கு அவ்வளோ தத்துவம் இருக்குது. ஆனால் அந்த பயிற்சி எட்டு எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து எட்டு பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சாலும் பரவாயில்லை. இந்த எட்டை எப்படி நம்ம வீட்டில் வரைஞ்சி நம்ம வந்து பயிற்சி டெய்லி பண்ணால் நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும்னு எட்டு பற்றி பார்க்கலாமா? இதை பாருங்கள், இதுதான் எட்டு. நீங்கள் எட்டு நல்லா பார்த்துருப்பீங்க. இந்த எட்டு எப்படி என்ன பண்ணணும்? உங்கள் வீட்டில் வந்து கிழக்கு மேற்கு தான் வரைஞ்சிருப்பீங்க. ஒரு சிலர் கிழக்கு மேற்கு இடம் இல்லை, இட வசதி இல்லைன்னு. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை இருக்குதுங்க. எட்டு வந்து வடக்கையும் தெற்கையும் நோக்கி தான் எட்டு இருக்கணும். ஏன்னா வடக்கையில் வந்து காந்த பவர் அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து பயிற்சி பண்ணீங்கன்னா உங்கள் உடம்புல காந்த சக்தி கம்மியாக இருக்கும்போது நோய் வரும். இந்த காந்த ச சக்தி பவரை வந்து கூட்டிக்கினே அழகாக வந்து உள்ளே பயிற்சி பண்ண பண்ண உள்ளே இருக்கிற நோய்கள் எல்லாம் வெளிப்படும், வெளியே போயிடும். ஆனால் இதனோட அளவு என்னன்னா நீளம் பதினாறு அடி, அகலம் எட்டே அடி தான். அகலம் எட்டு அடி இருக்கணும், நீளம் பதினாறு அடி இருக்கணும். அது மாதிரி எட்டு வரைஞ்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆண்கள் முதல்ல வடக்கு பக்கத்துல இருந்து வலமிருந்து இந்த கை சோத்து கை பக்கத்துல இருந்து தான் சுற்றிக்கின்னு எட்டு வரணும். அரை மணி நேரம் பண்ணுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. திருப்பி இடமிருந்து தெற்கிலிருந்து இடமிருந்து வலப்பக்கம் போகணும். அரை மணி நேரம் செய்யுங்க, ரெஸ்ட் எடுங்க. பெண்கள் மொத மொதல் ஸ்டார்ட் பண்ணும்போதே இடமிருந்து தான் போகணும். இடமிருந்து அரை மணி நேரம் பயிற்சி பண்ணணும். எட்டு அப்படியே எட்டு பயிற்சி பண்ண இருக்கணும். ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி வள வளமிருந்து இடம் செய்யணும். இது பெண்களுடைய வேலை. இது ரெண்டு பேரும் பயிற்சி பண்ணிட்டீங்களா? பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும். பல்ல துலக்கிட்டு சுடு தண்ணி கொதிக்க வைக்கக்கூடாது, வத வதன்னு இருக்கணும். குடிச்சிட்டு இந்த பயிற்சி செய்யுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். உள்ளே இருக்கிற கழிவை வெளியேற்றுறதுக்கு தான் என்னென்னவோ பயிற்சி செஞ்சுன்னு இருக்கிறோம். இந்தாண்ட ஜிம்முக்கு போகிறோம், இந்தாண்ட யோகாவுக்கு போகிறோம், இந்தாண்ட எங்கெங்கேயோ போயிட்டு அலைஞ்சுன்னு இருக்கிறோம். ஆனால் எளிமையானது, ஈஸியானது, நீங்கள் உங்கள் வீட்லேயே படம் வரைஞ்சி அழகாக செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களை விட்டு சுகராக ஓடிடும், பிபியாக இல்லாத போயிடும். இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து திருப்பி இரு இருபத்தி ஒரு நாள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா மூட்டு வலியா, கை கால் வலியா, இடுப்பு வலியா, எந்த வலினா இருக்கட்டுங்க, அத்தனை நோயும் குணப்படுத்தியது எட்டுக்கு. எட்டுக்கு மகாசக்தி. நியூமராலஜி பிரகாரம் பார்த்தோன்னா எட்டுக்கு சனியினுடைய ஒரு ஆதிக்கம், சனி பகவானுடையது எட்டு. அவர் வாழ்க்கையை ஏணிப்படியாக்கும், வாழ்க்கையில் நல்லா சக்சஸ் ஆக்கும். இந்த எட்டை வந்து பயிற்சி செய்யும் போது மட்டும் அருமையாக அதே கான்செப்டில் தான் இருக்கணும். எப்படி எட்டு வளையிறமோ அப்படியே அதே சுச்சுவேஷன்லேயே போகணும். நீங்கள் பயிற்சி பண்ணும்போது நினப்பை வேற எங்கன்னா வச்சிடாதீங்க. அதனால் கண்டிப்பாக நமக்கு எதுவுமே யூஸ் ஆகாது. ஒரு விஷயத்தை செய்ய போகிறோன்னா அந்த விஷயத்து மேலே தான் மொத்த முழு எண்ணமே இருக்கணும். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். இந்த எட்டு பயிற்சி சொன்னால் என் உடம்புல இருக்கிற எல்லா பிணியும் தீர்ந்துடும், நான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பேன், என் ஃபேமிலியை நான் கட்டி காப்பேன். அது பெரியவங்களாகட்டும், சின்னவங்களாகட்டும், வயசானவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் அந்த எட்டு பயிற்சி செய்யுங்க. வாழ்க்கையில் இனிமையாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஏன்னா நோய் தான். நீ எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் நோய் நொடி இல்லாமல் இருந்தாவே அது பெரிய பொக்கிஷம். இந்த நோய்க்கு தான் நிறைய பேர் நான் ட்ரீட்மெண்ட்டு தரேன், நான் அத்தை பண்ணிடுறேன், இத்தை பண்ணிடுறேன், நிறைய நம்மளை வந்து மனசை கஷ்டப்படுத்திட்டு பண விரயம் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த எபிசோடை வந்து நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் பயிற்சி செய்கிறீங்க, வாழ்க்கையில் உங்கள் குடும்பம் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, அப்புறம் மற்றவங்களுக்கு சொல்கிறீங்க. சொன்னால் தானே நமக்கு வைப்ரேட் ஆகும். அதுக்கு தான் வந்து வாழ்க வளமுடன் ஆகட்டும், வாழும் கலை மையமாகட்டும், பெரிய பெரிய யோகா சென்டர் ஆகட்டும், எல்லாமே பயிற்சி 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 பயிற்சி. நீங்கள் எளிமையான பயிற்சி இதை மட்டும் செஞ்சால் போதும், உங்கள் உடம்புல இருக்கிற அனைத்து நோய்களும் குணமாக்கப்படும். வேறு எதுவுமே நான் சொல்கிற மாதிரி இல்லை. இந்த எபிசோடை பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏன் அப்படின்னா இதை நீங்கள் மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாது இல்லை. பிரபஞ்சத்தில் வந்து ஒரு விஷயத்தை போடுறோம், வாழ்க வளமுடன் அப்படின்னு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற வார்த்தை உங்களையும் வாழ வைக்கும், அவங்க கேட்குறாங்களா அவங்களையும் வாழ வைக்கும். இது பிரபஞ்சத்தில் போட்டுனே இருந்தோன்னு வச்சிங்களேன் நல்லா இருக்கும். தயவுசெய்து இந்த எபிசோடில் ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஃபோன் எடுக்கும்போது அலோன் தயவுசெய்து பேச பேசாதீங்க.
உங்களுக்கு என்ன பேர் பிடிக்குமோ, ஹரி ஓம் சொன்னாலும் பரவாயில்லை, வாழ்க வளமுடன் சொன்னாலும் பரவாயில்லை, அடே ராஜான்னு சொன்னாலும் பரவாயில்லை, அலோன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்கள் காலையில் அலோ அலோன்னு சொன்னது எல்லாமே காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் லோ லோன்னு தான் அலைவீங்க. இதை அழகாக மனசில் வச்சுங்க, பயிற்சி செய்யுங்க, வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருங்க. நன்றி.